Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்குமே பயனுள்ள வீடியோ தாங்க ஷேர் பண்ணியிருக்கேன். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பரோட்டா சாப்பிட்றது ரொம்பவே பிடிக்கும். ஆனால் அது செய்ய ரொம்ப டைம் எடுக்கும், ரொம்ப வேலையாக இருக்குன்னே நிறைய பேர் செய்ய மாட்டாங்க. ஆனால் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க மெத்தடில், அதாவது இடியாப்ப அச்சை வச்சு ரொம்பவே ஈஸியான மெத்தடில் பரோட்டா ரெடி பண்ணிடலாங்க. நான் இன்றைக்கி கோதுமை பரோட்டா, மைதா பரோட்டா ரெண்டுமே வந்து இடியாப்ப அச்சை வச்சு செஞ்சு காட்டியிருக்கேன். ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் கூட இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பரோட்டா ஈஸியாக போட்டுடலாம். இந்த பரோட்டாக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான சிக்கன் கிரேவி, அதாவது ஒரு பத்தே நிமிஷத்தில் ரெடி பண்ணுற மாதிரி சிக்கன் கிரேவியும் இதோட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு பரோட்டா செய்கிறதுக்கு மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் நான் ஃபஸ்ட்டு மைதா பரோட்டாவுக்கு மாவு பிசைஞ்சிக்கிறேன். அரை கிலோ அளவுக்கு மைதா எடுத்துருக்கேங்க. இது கூட வந்து ஒரு முட்டை சேர்த்துக்கலாம். நீங்கள் முட்டை யூஸ் பண்ண மாட்டீங்க அப்படின்னா முட்டைக்கு பதிலாக கால் கப் தயிர் சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சுகரும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா வந்து பெரட்டி விட்டுருங்க. எல்லா பக்கமும் இந்த சால்ட் உப்பு சுகர் எல்லாம் வந்து மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயிலையும் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பரோட்டாக்கெலாம் எப்படி மாவு பிசையுமோ அதை விட கொஞ்சம் வந்து லூஸாக பிசைஞ்சிக்கணும். ஏன்னா இதை நம்ம முறுக்கு உரலில் வச்சு செய்ய போகிறோம். அதனால் ரொம்ப டைட்டாக இருந்தால் நமக்கு பிழியறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் லூஸாகவே, நார்மலாக பரோட்டாக்கு செய்கிறத விட கொஞ்சம் லூஸாகவே நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வந்து இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டதுக்கப்புறம் மேலே வந்து கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இதை ஒரு அரை மணி நேரம் மட்டும் ஊற விட்டு எடுத்துக்கலாங்க. ரொம்ப நேரம் ஊற வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் இதுக்கு சைடிஷ் ஏதாவது பண்ணுவீங்களா அந்த டைம் கூட போதுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் மாவை பிசைஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சைடிஷ் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ இது ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போது நம்ம மைதா பரோட்டாக்கு மாவு பிசைஞ்சு வச்சாச்சு. இதுக்கப்புறம் நம்ம கோதுமை பரோட்டாவுக்கும் மாவு ரெடி பண்ணி வச்சிடலாம். அதுக்கு வந்து ஒரு பவுலில் அரை கிலோ அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் உப்பும் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சுகரும் சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவு பிசைவோம் பாருங்கள், அந்த அளவுக்கு வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப வந்து லூஸாக இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா மைதா மாவை விடவும் சப்பாத்தி மாவும் நம்ம முறுக்கு உரலில் போட்டு பிழியிறப்ப ரொம்பவே ஈஸியாக வருங்க. இதையுமே நம்ம ஊற வச்சுக்கலாம். அடுத்து சிக்கன் கிரேவிக்கு சிக்கனை வந்து மசாலா சேர்த்து ஊற வச்சுக்கணுங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா சிக்கன் அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் இந்த சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இது கூடவே மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மண் மல்லித்தூள், மிளகுத்தூள், ஜீரகத்தூள், கரம் மசாலா தூள் இது எல்லாமே வந்து சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் மட்டும் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மற்ற எல்லாமே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு பெரிய வெங்காயத்தை ஆயிலில் நல்லா இந்த அளவுக்கு மொறு மொறுன்னு ஃப்ரை பண்ணி எடுத்துருக்கேங்க. இதையுமே இது கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம பண்ணி சேர்க்கும் போது தான் நம்மளுக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் chicken gravy செஞ்சு பார்த்தீங்கன்னா அடிக்கடி இதே போல் செய்வீங்க. இதுக்கப்புறம் நம்ம சேர்க்க போகிறது தக்காளிங்க. நான் வந்து ஒரு பெரிய தக்காளியை நல்லா அரைச்சி விழுதாக இதோட சேர்த்துக்கிறேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கால் கப் அளவுக்கு நல்ல புளிப்பில்லாத தயிராக சேர்த்துக்கோங்க. அடுத்து இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்து எல்லா மசாலாவும் அந்த சிக்கனில் நல்லா கோட்டாக்குற மாதிரி கையை வச்சு நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. இது வந்து நம்ம பரோட்டா செய்கிற வரைக்கும் ஊறினா போதுங்க. ரொம்ப நேரம் ஊற வைக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. நம்ம பரோட்டா செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இதை ரெடி பண்ணிக்கலாம். ஒரு டென் மினிட்ஸ்லேயே வந்து இந்த கிரேவி ரெடி ஆயிரும். இப்போ இதை நல்லா ஊறட்டுங்க. அடுத்து பரோட்டா செய்கிறதுக்கு இந்த மாதிரி உரல் உங்ககிட்ட இருந்தால் எடுத்துக்கோங்க. வேறு எந்த டைப் உரலாக இருந்தாலும் நீங்கள் இதை ட்ரை பண்ண வேணாம். நான் ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன். ஏன்னா இந்த மாதிரி உரலில் உள்ள அந்த இடியாப்ப அச்சில் மட்டும்தான் இது ரொம்ப ஈஸியாக வரும். மற்ற உரல்லலாம் வந்து இந்த டைப்பு ட்ரை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்குங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் வேறு உரலில் இந்த மாதிரி பரோட்டா ரெடி பண்ணேன், அது கொஞ்சம் எனக்கு சிரமமாக தான் இருந்துச்சு. ஆனால் இந்த மாதிரி உரலில் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு சிரமமே இருக்காதுங்க, ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த உரலில் இடியாப்ப அச்சுக்கு அடுத்த சைஸ் கொஞ்சம் பெரிய ஹோலாக இருக்கும் பாருங்கள், அந்த அச்சு வந்து நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வீடியோவில் பா பார்த்ததுமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அச்சை போட்டு இது உள்ளே வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு ரொம்பவே ஈஸியாக விழும். ஃபஸ்ட்டு நான் மைதா பரோட்டா ரெடி பண்ணி காட்டுறேங்க. அதுக்கு ஒரு பிளேட்டில் ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தாராளமாகவே தடவி விட்டுக்கோங்க. இப்போ மைதா மாவு ஊற வச்சுருந்ததை எடுத்து பார்ப்போம். நல்லா வந்து ஊறி இருக்குது. இப்போ இதை வந்து ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நம்ம நார்மலாக வந்து பரோட்டாக்கு எடுக்கிற உருண்டை விடவும் கொஞ்சம் பெரிய சைஸாக உருண்டை எடுத்துக்கோங்க. அதாவது அந்த உரலில் வந்து கொள்கிற அளவுக்கு எடுத்துக்கோங்க போதும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து அப்படியே உள்ளே வந்து போட்டுடலாம். போட்டுட்டு இப்போ வந்து நான் பிழிஞ்சு காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு ரொம்பவே ஈஸியாக வந்து அது விழுகுதுன்னு. இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். நான் ரொம்பலாம் வந்து ப்ரெஸ் பண்ணிலாம் வந்து பிழியலை. நான் அந்த உரலை மட்டும்தான் கொஞ்சம் டைட்டாக பிடிச்சிருக்கேன். மற்றபடி மேலே அந்த சுற்றி விடுறதை வந்து நான் லைட்டாக தான் வந்து சுற்றி விடுறேன். எவ்வளோ ஒரு ஈஸியாக அந்த மாவு வந்து விழுவுதுன்னு பாருங்கள். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாவே தெரியும். இது வந்து ரொம்பவே ஈஸியான மெத்தடுங்க. இதுக்காக நீங்கள் பரோட்டா வந்து தேய்ச்சி விசிறணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. ரொம்பவே ஈஸியாக இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் ஒரு ரெண்டு சுற்று மட்டும் சுற்றி விட்டுட்டு நம்ம இதை கட் பண்ணி விட்டுடலாங்க. மாவை ஈஸியாக வந்து கட் ஆகிரும். அடுத்து இதுக்கு மேலே கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணி லைட்டாக வந்து இந்த மாதிரி தடவி விட்டுருங்க, இல்லைனா வந்து காஞ்சி போயிடும். இப்போ இதே போல் நம்ம மறுபடியும் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியாக விழுகுதுன்னு. நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு அழுத்தி ப்ரெஸ் பண்ணி சுற்றணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாதுங்க. லைட்டாக சுற்றி விட்டாலே போதும், சூப்பராக வந்து அது வந்துடும். இப்போ இதே போல் நான் மைதா மாவில் எல்லா மாவையும் வந்து இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கிறேங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா மைதா மாவுக்கு நல்லா பெரிய பெரிய பரோட்டாவாக எனக்கு அஞ்சு பரோட்டா கிடச்சிச்சிங்க அரை கிலோ மாவுக்கு. இப்போ அடுத்ததாக கோதுமை மாவும் இதில் நான் வந்து உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். இப்போ கோது ஊற வச்ச கோதுமை மாவை இந்த மாதிரி நல்லா ஒரு டைம் பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. பிசைஞ்சு எடுத்துகிட்டு இதையுமே வந்து ஒரு உருண்டை மாதிரி உருட்டி உருட்டி எடுத்து நம்ம அந்த உரலில் போட்டுக்கலாம். இப்போ இதையுமே நான் பிழிஞ்சு காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக விழுகுதுன்னு. இதை வந்து நீங்கள் பரோட்டா மாதிரியும் ரெடி பண்ணலாம், இல்லைனா நூடுல்ஸ் மாதிரி கூட சுடு தண்ணியில் இதை அப்படியே வந்து போட்டு விட்டு நூடுல்ஸ் மாதிரி கூட குழந்தைங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்கலாங்க. அதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியாக நான் பிழிஞ்சு எடுத்துட்டேன். இதே போல் கோதுமை மாவுலேயும் எல்லாத்தையுமே வந்து நான் இதே மெத்தடில் பிழிஞ்சு எடுத்துக்கிறேங்க. நீங்கள் மைதா மாவை பிழியறதை விடவும் கோதுமை மாவு இன்னுமே ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. சில பேர் நினப்பாங்க கோதுமை மாவு தான் ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்கும்டா, அப்படிலாம் இல்லைங்க. கோதுமை மாவு ரொம்பவே ஈஸியாக பிழிஞ்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதையுமே பிழிஞ்சு எடுத்துட்டேன். இதே போல் எல்லா மாவுலேயும் நான் ரெடி பண்ணி எடுத்துக்கிறேங்க. இப்போ இந்த பரோட்டாக்களை நம்ம சப்பாத்தி கட்டெல்லாம் வச்சு தேய்க்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு பிளேட்டில் ஒரு பரோட்டாவை எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி லைட்டாக வந்து கைகளால் ப்ரெஸ் பண்ணி விட்டால் போதுங்க. நம்ம தேய்க்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. இப்போ தோசைக்கல்லை வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த பரோட்டா வந்து போட்டு எடுத்துடலாம். ரெண்டு பக்கமும் ஆயில் வந்து கொஞ்சம் தாராளமாகவே விடணுங்க, அப்போ தான் பரோட்டாக்கு நல்லாயிருக்கும். ரெண்டு பக்கமும் ஆயில் விட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தோடனே இதை அப்படியே எடுத்துடலாம். இதில் என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பரோட்டாக்களை வந்து நம்ம அடிக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாதுங்க. நீங்கள் அப்படி அடிச்சிங்கன்னா பரோட்டா வந்து உதிர்ந்து விழுந்துடும். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. அதனால் இந்த பரோட்டாக்களை நம்ம அடிக்கவே தேவையில்லை, அப்படியே தான் சாப்பிட போகிறோம். ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. அதாவது நார்மல் பரோட்டா விடவும் இது ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ இதே போல் நான் கோதுமை பரோட்டாவையும் போட்டு எடுத்துக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா chicken gravy ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து ஒரு பேனில் வந்து நான் அந்த வெங்காயம் பொரிச்சேன் பாருங்கள், எண்ணெய், அந்த எண்ணெயை வந்து சேர்த்துக்கிறேன். சூடானதும் கருவேப்பிலை ரெண்டு கொத்து சேர்த்து பொரிய விட்டுட்டு நம்ம ஊற வச்சு வச்சுருந்த சிக்கனை வந்து அப்படியே உள்ளே சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து பெரட்டி விட்டுக்கோங்க. பெரட்டி விட்டுட்டு இதை வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி போட்டு சிம்மிலேயே வச்சுருங்க. இதுலேயே வந்து நம்மளுக்கு சிக்கன் நல்லா வெந்து வந்துருங்க. தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது இப்போதைக்கு. இந்த சிக்கன் வந்து இதுலேயே நல்லா வெந்து வரும். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிக்கன் நல்லா வந்து அப்படியே சுருண்டு வந்திருக்கு பாருங்கள் மசாலா எல்லாம். இந்த டைமில் வந்து நான் ஒரு கால் கப் தேங்காயில் நாலு முந்திரி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருந்தேங்க. அந்த பேஸ்ட்டை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா பெரட்டி விட்டுட்டு நம்ம அந்த மிக்சி ஜாரை தண்ணி ஊற்றி அலசி ஒரு கால் கப் அளவுக்கு தாங்க தண்ணி சேர்க்கணும், ரொம்ப சேர்க்கக்கூடாது.
கொஞ்சம் இந்த கிரேவி வந்து கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். இப்போ சேர்த்துட்டு இதை மூடி போட்டு மூடி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் வச்சு எடுத்துடலாங்க. பார்த்தீங்கன்னா சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. லாஸ்ட்டாக கொத்தமல்லி தலையில தூவி ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் எடுத்திருக்கிறது கோதுமை பரோட்டாங்க. எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம இதை அடிக்கலாம் தேவையில்லைங்க. நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியே ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். நீங்கள் அடிச்சிங்கன்னா அப்படியே உதிர்ந்து உதிர்ந்து போயிருங்க. அதனால் நம்ம அப்படியே சாப்பிட்டுக்கலாங்க. நம்ம வீட்டில் வயசானவங்க இருந்தால் கூட அவங்களுமே ரொம்பவே ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்ட்னஸாக இருக்குங்க. நம்ம நார்மலாக பரோட்டா போட்டால் கூட இந்த அளவுக்கு சாஃப்ட்னஸ் வந்து இருக்காதுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் போட்டு பாருங்கள், ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா மைதா பரோட்டாங்க. இதுவுமே வந்து எந்த அளவுக்கு சாஃப்ட்னஸாக இருக்குது பாருங்கள். நம்ம வந்து ரெண்டு விரலை வச்சே பிச்சிடலாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இது கூட நம்ம ரெடி பண்ண சிக்கன் கிரேவி வந்து அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க. நீங்கள் எத்தனையோ டைப்பில் வந்து சிக்கன் கிரேவி ரெடி பண்ணியிருப்பீங்க. இந்த மாதிரி வந்து ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணிங்கன்னா இனிமேல் எப்போவுமே இது மாதிரி தான் செய்வீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. செய்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவே ஈஸிங்க. சிக்கனை வந்து பெரட்டி வச்சுட்டு நம்ம அதில் போட்டு சிம்மில் வச்சு அப்படியே பெரட்டிக்கிட்டு இருக்க வேலை தான், வேறு ஒன்றுமே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான சிக்கன் கிரேவியும் பரோட்டா சாஃப்ட் பரோட்டாவும் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.